டாக்டர் படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க நடிகை பிரியங்கா மோகன். அதன் பிறகு எதற்கும் துணிந்தவன், டான், கேப்டன் மில்லர் போன்ற படங்களை நடித்து பிரபலமடைஞ்சிருந்தாங்க. இவங்க நேச்சுரல் ஸ்டார் நானியுடன் இணைந்து கேங் லீடர் படத்திற்கு பிறகு இரண்டாவது முறையாக இணைந்து சூர்யாவின் சனிக்கிழமை படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா வில்லனாக நடிச்சிருக்காரு. மேலும் இந்த படத்தில் அபிராமி, அதிதி பாலன், பி சாய்குமார், சுபலேகா சுதாகர், முரளி சர்மா, அஜய் கோஷ் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிச்சிருக்காங்க. டிடிவி நிறுவனம் தயாரித்த இந்த படத்திற்கு ஜேக்ஸ் பிஜாய் இசையமைச்சிருக்காரு. சூர்யாவின் சனிக்கிழமை திரைப்படம் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இந்த படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்று உலகம் முழுவதும் முதல் நாள்லேயே ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி பதினோரு கோடி வசூலித்து அசத்தி இருக்குது. இந்த படம் ரூபாய் தொண்ணூறு கோடி பட்ஜெட்டில் உருவானது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நடிகை பிரியங்கா மோகன் தற்போது சூர்யாவின் சனிக்கிழமை படப்பிடிப்பு புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. அதுல நடிகர் நானி மற்றும் எஸ் ஜே சூர்யா ஆகியோருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்திருக்காங்க. அதுல சூர்யாவின் சனிக்கிழமை படத்துல பணிபுரிவது எனக்கு ஒரு ஆழமான பயணம், மறக்க முடியாத தருணங்கள் நிறைந்தது, மேலும் நிபந்தனையற்ற அன்பை பொழிந்த அனைவருக்கும் நன்றி என்று குறிப்பிட்டிருக்காங்க.